ஏன்பா இவ்வளோ சோறு அவனுக்கு?
எவ்வளோ சோறு இருக்கு? கொஞ்சோண்டு தானே இருக்கு பிள்ளைக்கு.
அது கொஞ்சோண்டா?
பாப்பா நான் சாப்பாடு வச்சுட்டேன் அவனுக்கு. நீங்க வைக்க வேணாம், வைக்க வேணாம், சாப்பாடு வைக்காதீங்க.
இல்லை கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் இருக்கு. இது கொஞ்சம் தானே, புள்ள என்ன பண்ணுவான்? நின்றுட்டு இருக்கான் பாரு.
பா அவனுக்கு நான் வச்சுட்டேன், முன்னாடியே வச்சேன். அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட உட்காந்தோம்.
இல்லை இல்லை, இது பாரு கொஞ்சம் தான் இருக்கு. இது போயிட்டு அப்புறம் வைக்காம அப்புறம் வெயிட் பண்ணிட்டே இருக்கான்.
ஏய் நீ சாப்பிட்டீல நீனு, அப்புறம் எவ்வளவு சாப்பாடு தெரியுமா? ஒரு ஆள் சாப்பாடு நீங்க வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி சாப்பாடு இப்ப 2 பேர் சாப்பாடு சாப்பிடுற மாதிரி இருக்கு அவனுக்கு. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, வயிறு வீங்கிடும் அப்புறம் அவனுக்கு.
இல்லைம்மா கொஞ்சம் தாம்மா இருக்கு.
உடம்பு ரொம்ப ஏற்கனவே ஒரு மாதிரி இருக்குது. ஏன் இப்படி பண்றீங்க?
இல்லை புள்ள பார்த்துட்டு
நீங்க யாரை கேட்டு சாப்பாடு போட்டீங்க? நீங்க அவன் பார்த்துட்டு இருக்காங்கிறதுக்காக நீங்க சஷ்டத்துக்கு அள்ளி கொட்டுவீங்களா?
புள்ள பார்த்துட்டு இருக்கான் பாரு. ஆ பாரு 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 பாரு, ஜொல்லு வேற, ஒரு ஜொல்லு வேற வழியுது பாரு.
அது என்ன குப்பை தொட்டியா?
சொல்லு.
பிள்ளை கொஞ்சோண்டு தான் இருக்கு.
நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. சாப்பாடு வைக்காதீங்க முதல்ல. நீங்க போங்க. நீங்க உங்களை யார் சாப்பாடு நான் தான் வச்சு சொல்லிட்டே இருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு,
திருப்பி திருப்பி நீங்க போயிட்டே இருக்கீங்க. நீங்க சாப்பாடு வைக்க வேண்டாம்.
கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு.
ஆஹா, வைக்காதீங்க, வைக்காதீங்கன்னு சொல்றல்ல, திருப்பி திருப்பி போயிட்டே இருக்கீங்க.
இல்லை வாடா நீ, வாடா நீ. இல்லை இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. இல்லை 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 இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு.
முதல்ல இங்க வாங்க, நீங்க வாங்க, எடுத்துட்டு வாங்க, நீங்க எடுத்துட்டு வாங்க.
அவன் ஏமாந்துருவான்.
வேணாம், நீங்க வைக்க வேண்டாம். நீங்க சாப்பாடு அவனுக்கு கொஞ்சம் தான் வைக்கணும்.
ம்
இது இப்ப நீங்க வச்சிருக்கிறதுல கொஞ்சோண்டு மட்டும் அள்ளி வச்சுட்டு வந்துருங்க. அவன் ஏமாந்துருவான் பார்த்துட்டு. அதனாலதான் இவ்வளவு சாப்பாடுலாம் வைக்க கூடாது அவனுக்கு.
மிச்சதாத்த கொஞ்சம் தாம்மா இருக்கு.
நீங்க எதுக்கு இவ்வளவு போட்டீங்க? உங்களுக்கு இனிமேல் சாப்பாடே நான் வைக்க மாட்டேன். உங்களுக்கு நான் வச்ச சாப்பாடு இது, அதை கொண்டு போய் நீங்க அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க இனிமே உங்களுக்கு சாப்பாடு வைக்கவே மாட்டேன் நான்.
இல்லைம்மா இது கொஞ்சம் தான் இருக்கு.
எங்க அவனை காணும், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
இது எங்கே இருக்கான்?
அவன் சாப்பாடு வைக்க போறாரு அப்பா நினைச்சிட்டு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்காமா.
இங்க வா.
ஏண்டா டேய், ஒன்னால பாரு அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிறாங்க.
இல்லைம்மா
சண்டை போடுறது இப்ப பிரச்சனை கிடையாது. பிள்ளைக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துச்சுன்னு இந்த மாதிரி டெய்லிக்கு இப்படிதான் வச்சுட்டு இருக்காரு.
இந்த பாருமா. ஏய் அம்மா இருறா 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 இருறா, வாடா வாடா, மொத்தம் வைக்கிறேன்.
எனக்கு தெரிய மாட்டேங்குது. இவர் எப்படி வைக்கிறாரான்னு எனக்கு தெரியும். நான் கவனிச்சதே இல்லை. இப்ப நீ பார்த்ததுனால தெரியுது.
இல்லைம்மா கொஞ்சோண்டு தாம்மா இருக்கு பிள்ளைக்கு.
இதுதான் லாஸ்ட். இதுக்கு மேல அந்த மாதிரி நீங்க டெய்லிக்கு சாப்பாடு நீ
ஆ சரி சரி சரி, இன்னைக்கு தான் இன்னைக்கு இதுதான் லாஸ்ட்டு.
வாயடைச்சிட்டாரு பாரு.
ஆமாம் இன்னைக்கு இதுதான் லாஸ்ட்டு பிள்ளைக்கு. அப்புறம் பார்த்துக்கலாம், வாடா நம்ம போவோம். இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. அப்படியே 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 அப்படியே.
இனிமே சாப்பாடு உங்களுக்கு வச்சாதானே நீங்க அவனுக்கு கொடுப்பீங்க. உங்களுக்கு இனிமே சாப்பாடு நீங்க கடையில வாங்கி சாப்பிடுங்க. சாப்பாடு இனிமே நான் வைக்க மாட்டேன் வீட்டுல.
ஐயோ
வச்சுட்டீங்களா?
வச்சுட்டேன்.
ஏன்ப்பா அப்படி பண்றீங்க?
கொஞ்சோண்டு
ஏன் அப்படி பண்றீங்க?
கொஞ்சோண்டு தான்ப்பா வச்சேன்.
இப்படி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உடம்பு வீணா போயிடும். ஏற்கனவே அவன் பெருசா இருக்கான், குண்டா இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. இது மாதிரி வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அவனுக்கு கை கால்லாம் தாங்காது அவனுக்கு வெயிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. உள்ள பாவம் சாயந்தரம் எவ்வளோ விஷயம் தெரியல.
பாவம், நீங்க உங்க பாசத்தை காமிக்கிறதுக்கு கொஞ்சமா தான் வைக்கணும், இவ்வளோலாம் வைக்கக்கூடாது. ஒரு உருண்டை சோறு வச்சா பரவாயில்ல. நான் தான் வைக்கிறேன். அப்ப நான் ஒரு வாட்டி, அவ ஒரு வாட்டி, நீங்க ஒரு வாட்டி தனித்தனியா வைப்பீங்களா?
அவன் எப்போதுமே நான் சாப்பிடும்போது வந்து ஒரு வாய் சாப்பிட்டாதான்.
அப்படிதான் வச்சுட்டு இருந்தீங்க. இப்ப இன்னைக்கு நீங்க வச்ச சாதம் அதிகபட்சம், அதனாலதான் அவ கேட்டிருக்கா. அவ
இல்லை இல்லை, சாயந்தரம் வந்துட்டு சாப்பிட்டானேன்னு தெரில, அதனால கொஞ்சோண்டு தான் வச்சேன் உங்களுக்கு.
நீ உங்களுக்கு எப்படி தெரியும் நான் வச்சது? அவன் சாப்பிடா பட்னியா போட்டு நான் தின்னுட்டு இருக்கேனா?
அவன் இப்படி சாப்பிட்டேனாக்கா என்னை வந்து எதிர்பார்க்க மாட்டான். அவன் எது எதிர்பார்த்ததுனால தான் உனக்கு சாதம் வச்சேன்.
இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொண்டு போய் நான் அங்கதான் விட்டு வரணும் ஊர்ல.
எங்கே கொண்டு விடணும்?
என்னால வச்சுட்டு அவனை வைத்தியம் பண்ணிட்டுலாம் உட்காந்துருக்க முடியாது.
எங்கே கொண்டு விட போற?
நான் அம்மா வீட்டுல விட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. நீங்க எப்படி சொல்லி இந்த மாதிரி வச்சு அவன் கொலை பண்ண பாக்குறீங்க? நீங்க கொலை பண்ண தான் பாக்குறீங்க அவனை.
அதெல்லாம் ஐயோ
ஆமா, இப்படி சாப்பாடு வைக்கிறது நல்லது கிடையாது. அவனுக்கு வைத்தியம் பண்ற அளவு கொண்டு போய் விட்டுறாதீங்க.
இல்லை.
ஏய் இந்த பக்கம் வா, ஒளிஞ்சிட்டு இருக்க, இந்த பக்கம் வா, இந்த வாடா வாடா.
சாப்பிட்டான் சாப்பிட்டான் சாப்பிட்டான்.
சாப்பிட்டியா?
சுத்தி சுத்தி வரா.
சாப்பிட்டியா?
ஏன்பா சாப்பிட்டாச்சுப்பா?
ஜாலியா இருக்கியா? இப்படி வயிறு வாய் வழியா வெளில சாப்பாடு கொட்டுற அளவுக்கு தின்னு இருக்க நீனு.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
இப்படி சாப்பிடக்கூடாது தங்கம்.
கொஞ்சோண்டு தானே சாப்பிட்ட காயரே, கொஞ்சோண்டு தானே சாப்பிட்ட கறி சோறு கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்னு மம்மிட்ட சொல்லு.
இந்த மம்மி இல்ல, அவன் சொல்றான் பாருங்க, நல்லா மூச்சு திணறது அளவுக்கு தின்னு இருக்கான்.
அப்பாவே கொஞ்சோண்டு தான். அப்படிலாம் இல்லை, கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டான் பிள்ளை.
நாளைக்கு சாப்பாடு வைக்க மாட்டான்.
என்ன?
நாளைக்கு சாப்பாடு கிடையாது, நாளைக்கு கிடையாது சாப்பாடு.
என்னது? அப்ப நாளைக்கு நான் லீவ் போட்டு வந்துடுவேன்.
ஆ ஓ, இவருக்கு சாப்பாடு போடுறதுக்காக லீவ் போட்டா அப்புறம் எங்கேருந்து சாப்பிட்றது?
ஆமா ஆமா, அக்கா விடாதுடா, அக்கா விடாதுடா.
எங்கேருந்து சாப்பிட்றது? எல்லாரும் சேர்ந்து பட்டினியாக கிடந்து சாக வேண்டியதுதான்.
காயரே, மம்மி சாப்பாடு போடலன்னா சொல்லு, நான் லீவ் போட்டு வந்துடுறேன்ப்பா. இங்கே பாருப்பா. சரிவா?
இங்கடா டேய், இங்க வா.
ஓவரா செல்லம் கொடுத்து நீங்கள் எதை சகாயம் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்கீங்க, அவனுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் சொல்லுவானா.
அப்படிலாம் இல்லைப்பா,
அவனை வீணாக்கிட்டே இருக்கீங்க நீங்கள். அவனுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்த உடம்பு பாருங்க அவனுக்கு.
இல்ல இல்லன்னு சொல்றான் பாரு.
இல்லைன்னு அவனே சொல்றான்.
எல்லாரும் பார்க்குற எல்லாருமே திட்டுற அளவுக்கு இருக்கீங்க. நமக்கே தெரியணும்ல, நான் மற்றவங்களுக்காக இல்லைன்னா நமக்கு. ஏய் ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது மதிக்குதா பாருது.
ஆனா வாக்கிங் கூட்டி போனா சரியாயிடும்.
டேய்
ஒரு நாள் வாக்கிங் போனா ரெண்டு நாள் ரெண்டு வாட்டி போனா போதும் ஒரு நாளைக்கு. ஏண்டா நம்ம வாக்கிங் போலாம்டா, சரியா? அங்க ஹேண்ட் ஷேக் கொடு, நம்ம வாக்கிங் போகலாம் சொல்லு. ஓகே சொல்லு, நம்ம வாக்கிங் போகலாம், நம்ம வாக்கிங் போகலாம், நாங்க வாக்கிங் போறோம், நாம வாக்கிங் போறோம், அவ்வளவுதான்.
திருட்டு பயலே, வாக்கிங்லாம் போக முடியாது,
போகலையா?
இல்ல
டேய் போகணும்டா, டேய் வாக்கிங் போகணும், கை கொடு.
நடக்க வலி. அது எப்படி வலிக்கும்? வலிக்கும், காலை வலிக்கும். உடம்பு தூக்கிட்டு எப்படி போக முடியும்?
இங்க பாரு, வாக்கிங் போகணும், கை கொடு. பத்தியா, வாக்கிங் போகணும், நம்ம வாக்கிங் போகணும்.
வாக்கிங் போட்டு கை கொடுல, வாக்கிங் போவோமா அப்படின்னு கேக்குது.
வாக்கிங் போகணுமா?
வேண்டாம்.
முடியாது.
டேய்
அவன் போக மாட்டேங்கிறான்ப்பா, வாக்கிங்கே போக மாட்டேங்கிறான்ப்பா, சோம்பேறி கழுதை ஆயிட்டான்.
இங்க வாடா, இங்க இங்க வாக்கிங் போமா? வாக்கிங் போனா ஓகே சொல்லு. இல்ல இல்ல, நீ இங்க பாரு, இங்க பாரு, வாக்கிங் போகணும், நீ சொல்லு முதல்ல. வாக்கிங் போகணும் சொல்லு, வாக்கிங் போகணும் சொல்லு. இங்க பாத்தியா, வாக்கிங் வரலையே நீ, முடியவே முடியாது.
சொல்லவே மாட்டான். வாக்கிங்னா பிடிக்காது அவனுக்கு, முடியாதுதான் அவனுக்கு தெரிஞ்சது, வாக்கிங் முடியாது.
முடியாது. சரி சரி சரி.
டேய் பாடுறா, அம்மா திட்டுவாங்கடா. அப்புறம் வாக்கிங் போகணும், ரெண்டு வாட்டி வாக்கிங் போகணும். ஓகே, வாக்கிங் போகணும்னு சொல்லு, சொல்லு. கை கொடு, கை கொடு. கை சொன்னாதான் வாக்கிங் போறது ஓகே. கொடுக்க மாட்டான்.
நீங்க சாப்பாடு
டேய் குடுறா. ஏ கொடுத்துட்டான் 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 கொடுத்துட்டான். வாக்கிங் போகணும், வாக்கிங் போறோம்.
எல்லாம் ஒரு பொழப்பு. ரெண்டு பேரும் இப்படி ஏமாத்திட்டு திரியுறீங்க என்ன?
ம் சரி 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 சரி, போகலாம் போகலாம் போகலாம்.
இல்ல.
உங்களுக்கு தான் கெடுதல் இல்லையாப்பா? இல்லையாப்பா? சரிப்பா சரிப்பா சரிப்பா. உனக்கு கஷ்டமா இருக்கும் தான்ப்பா சத்தம் போட்டு கிடக்குறேன். பா இங்கே பாருப்பா, அந்த மாதிரி அப்பா கொடுக்குறாரு, ஆட்டுக்குட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வாங்கி திங்காதப்பா எடுத்து சாப்பாடெல்லாம். நான் சொல்றதை கேளு, நீனு அம்மா சொல்ற வார்த்தையை கேளு, சரியா? கொடுக்குறாங்கன்னு சாப்பிடாத. சாப்பாடை வச்சுட்டு வச்சிருவில்ல, பிடிக்கலன்னா வச்சிருவில்ல. அந்த மாதிரி வயிறு நிறைய வந்துருச்சுன்னா விட்டுறணும். வைக்கிறாங்கிறதுக்காக சாப்பிடக்கூடாது சாப்பாடு. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சாப்பாடு நமக்கு ஆகாது, சரியா? இப்போ உனக்கு சொல்றதை எங்கேயாவது கேக்குதா பத்தியா?
யாரே கொஞ்சம் தானே நீ சாப்பிட்ட, நீ கொஞ்சம் தானே சாப்பிட்ட. அப்படியே தண்ணி போயிட்டான்.
போயிட்டான் தண்ணி குடிக்க.
சரி போ.